ஹை ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூவில் மாலை கட்டு எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸிங்க. எவ்வளோ பெருசு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நூலை லெஃப்ட் ஹேண்டில் இப்படி விரலில் சுற்றி அப்படி எடுத்துக்கோங்க. அளவு வந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா கட்டினதுக்கப்புறம் நடுவில் நம்ம கட் பண்ண முடியாது, அது உதிர்ந்து போயிடும். இப்போ வந்து சென்டரில் நார்மலாக மல்லிகைப்பூவை வச்சு எப்பயும் கட்டுவோம் இல்லையா, அது போல் ஒரு நாட் போட்டுக்கோங்க. இது போல் போட்டுட்டு பாருங்கள், இந்த நூலை வந்து லெஃப்ட் சைடில் வந்து பிடிச்சிருக்கோம் இல்லையா, ரெண்டு விரலில் அப்படி பிடிச்சிக்கோங்க. அந்த நூல் மேலே இந்த காம்பு வரணும். இப்போ வந்து அப்படியே சுற்றணும் பாருங்கள், இப்படி எடுத்து அடியில் எடுக்கணும், அவ்வளோதான், வேறு எங்கேயும் வேண்டாம், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் சென்டரில் எடுத்துட்டு அந்த காம்பை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். நல்லா பாருங்கள், இந்த காம்பை எடுத்து அந்த நூல் மேலே மட்டும்தான் வைக்கணும். வச்சுட்டு இந்த நூல் எடுத்து அப்படியே சும்மா அப்படியே ஒரு சுற்று சுற்றணும், எந்த நடுவுலையும் எடுக்க வேணாம். இப்போ வந்து இந்த ரெண்டு காம்புக்கு நடுவில் எடுத்துகிட்டு அந்த காம்பை லைட்டாக தள்ளி விட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து பூவை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, நூலை மட்டும் பிடிச்சா போதும். ரொம்ப ஈஸி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கட்டுறப்போ கொஞ்சம் கஷ்டம் போல் தெரியும், எப்படி எடுக்கணுன்னே தெரியாது. ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும், விட்டுற வேண்டாம். இது வந்து செய்கிறதே ஈஸி தான். இந்த பாருங்கள், அந்த காம்பை வந்து அந்த நூல் மேலே வச்சுட்டு இந்த நூலை எடுத்து எங்கேயும் இது பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக ஒரு சுற்று சுற்றி இந்த ரெண்டு காம்புக்கு நடுவில் எடுத்துகிட்டு இந்த காம்பை லைட்டாக நகர்த்தி விடணும். இது வந்து எப்படின்னா, இது வந்து ரவுண்டாக அதுவே ஃபார்ம் ஆகிக்கும். நம்ம விரலில் வந்து இந்த பூவை வந்து சுற்றி விடணும், அப்படியே வந்து நம்ம விரலை வந்து அப்படியே அந்த பூவை நவுத்தி நவுத்தி வச்சு கட்டணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம கட்டிக்கிட்டே வரப்போ அதுவே வந்து நகர்ந்துக்கும், அதுவே ஃபார்ம் ஆகும். நம்ம நூலை வந்து லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிருக்கோம்ல அந்த ரெண்டு விரலில், அதை டைட்டாக பிடிச்சிட்டு இந்த பூவை வச்சு பாருங்கள், இப்படி சுற்றி எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. இது கட்ட தெரிஞ்சிட்டா நம்ம யார்கிட்டையும் போய் கட்டித்தர சொல்லி கேட்க வேண்டியதில்லை. ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது போல் வந்து நம்ம மல்லிகைப்பூ சின்ன காம்பு இல்லையா, இதில் வச்சு கட்டுறப்போ பெரிய மாலைலாம் கட்டுறப்போ பெரிய காம்பு இருக்கும்ல, அது கட்டுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் மொட்டில் கூட கட்டலைங்க, மொட்டில் கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மலர்ந்த பூ இன்னுமே அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், மலர்ற ஸ்டேஜில் இருக்குது. இதுவே வந்து நீட்டு காம்பு இருக்கும் இல்லையா, அந்த பூவில் கட்டினாலும் அழகாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து மலர்றப்போ பார்க்க தான் லட்சணமாக இருக்கும். ஏன்னா நீட்டு காம்பு இருக்கப்போ அந்த கேப்பு தெரியும். அதனால் வந்து இது போல் மல்லியில் கட்டுறப்போ இது இன்னும் அழகாக இருக்குங்க. இது வந்து யார்ட்டையும் கேட்காம நம்மளே ஈஸியாக மேக் பண்ணலாம். வரலன்னு சொல்லி விட்டுறாதீங்க. இப்போ வந்து ஃபினிஷிங் எப்படின்னா, நார்மலாக அங்கே பாருங்க, நூல் முடியுது இல்லையா, அதை வந்து எடுத்து இதே போல் நாட் போடணும். இது உதிர்ந்து போயிடும், ஐயோ கட்டுறதுக்குள்ளே இது அவுந்துருமோ அப்படிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஈஸியாக முடிச்சு போட்டு கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. இது கட்ட தெரிஞ்சிட்டா நம்ம தாங்க செம்ம சந்தோஷமாக இருக்கும். இது வந்து நானும் 2-3 வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரல, இப்போ புரியலன்னு சொல்கிறீங்களா, அது போல் எனக்கும் புரியாமல் தான் இருந்தது. நானும் 2-3 வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தோன்னே, ச்சே எவ்வளோ தானா, எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அதை நீங்களும் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். மல்லிகைப்பூவில் கட்டுறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னா நம்மளே கட்டி வச்சோம், நம்மளுக்கும் இது கட்ட தெரியுதுன்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.